இந்த வீடியோல சர்க்கரை நோயினால வர கால் புண் எதனால வருது, அது வராம தடுக்க என்னென்ன வழிகள் பார்க்க. இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கால் புண் வராது. குறிப்பா இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், அதாவது லாங் டியூரேஷன் ஆஃப் diabetes, சர்க்கரை நோய் ரொம்ப நாளா இருந்தா, சுகர் லெவல் கண்ட்ரோலே இல்லாம இருந்தா, கூடவே ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இல்லைன்னா உடல் பருவம் இருக்கவங்களுக்கு இந்த கால் புண் வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15% பேர் அவங்களுக்கு கால் புண் வர வாய்ப்புகள் அதிகம். இந்த கால் புண் வந்தவங்களுக்கு 14ல இருந்து 20% பேர் ஆம்புடேஷன், அதாவது கால் விரல் எடுக்கிற அளவுக்கு ரொம்ப பாதிப்புகள் சிவியரா வர வாய்ப்புகளும் இருக்கு. இந்த இன்ஃபெக்ஷனை எப்படி ப்ரிவென்ட் பண்ண முடியும்? அவாய்ட் பேர் ஃபுட் வாக்கிங், வெறுங்கால் நடக்கிறது கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டுக்கு வெளியும் சரி வீட்டுக்கு உள்ளேயும் சரி, சாமி ரூம் தவிர கண்டிப்பா தனியா செருப்பு வச்சுட்டு யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. காலை டெய்லியும் இன்ஸ்பெக்ட் பண்ணணும். சின்ன புண்ணு வந்தா உடனே அதை அட்டன் பண்ணணும், கிளீன் பண்ணணும். ரெண்டாவது ஆஃப்லோடிங் டெக்னிக். ஆஃப்லோடிங்னா ஸ்பெஷலைஸ்டு சாண்டில்ஸோ இல்லை ஸ்பெஷலைஸ்டு ஷூஸும் இருக்கு. ஃபுல்லா எங்க உங்க அந்த ப்ரெஷர் பாயிண்ட் அதிகமா இருக்கோ அந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை ரிலீஸ் பண்ணணும். அதை ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் புண்ணு ஆறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அடுத்தது வூண்ட் டீப்ரிமெண்ட். சின்ன புண்ணு இருந்தாலும் நீங்களாவே பிளேட்ல கட் பண்றது அவாய்ட் பண்ணிக்கணும். நியர்பை ஒரு டாக்டர் கிட்டயும் நர்ஸ் கிட்டயும் போயிட்டு ப்ராப்பரா ஏசெப்டிக் கண்டிஷன்ல கிளீன் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது ரெகுலர் ட்ரெஸ்ஸிங். சில க்ரோத் ஃபேக்டர்ஸ், சில அல்சர் ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. அது ப்ராப்பரா நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கால் புண் சீக்கிரமா ஆறதுக்கான வாய்ப்பு. இதுக்கெல்லாம் முன்னாடி சுகர் லெவல் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலா வச்சுக்கிறது நல்லது. சுகர் லெவல் கண்ட்ரோலா இருந்தால் தான் உங்களோட அந்த எதிர்ப்பு சக்தி எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஹை சுகர் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கனால அவங்களுக்கு ஈஸியா எல்லா வகையான இன்ஃபெக்ஷனும் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த கால் புண் வராம தடுக்கணும்னா தயவு செஞ்சு இந்த டிப்ஸ் எல்லாம் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க.